சார், பெண்கள் ஏன் எங்களாட்டுமே இருக்கலாம்ல, அவங்களும் குர்கா அணியாத குர்கா அணிகிறாங்களா, அது எதுக்குன்னு கேட்குறேன்.
அடுத்து ஜோதி அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, பெண்கள்லாம் புர்கா போடுறாங்களே எதுக்கு போடுறாங்க அப்படின்னு கேட்கறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தளவிற்கு கற்பு இருக்கு இல்லையா, ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு கற்பு வந்து வெறுமனே பெண்களுக்கு கற்பு இருப்பதை போல இஸ்லாம் சொல்லவில்லை. ஆண்களுக்கும் கற்பு இருப்பதாக தான் இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு அப்படிதான் சொல்லித் தருது. ஆனா இன்னைக்கு நீங்க சமுதாயத்துல போய் சொன்னீங்கன்னா ஏதோ ஆண்களுக்கு கற்பே இல்லாத மாதிரி பெண்களுக்கு கற்பு இருக்கிற மாதிரி பேசுவாங்க. அது கிடையாது. பெண்களுக்கு எப்படி கற்பு இருக்கிறதோ அதே மாதிரி கற்பு ஆண்களுக்கும் இருக்கிறது. இந்த ஆண்கள் அவர்களுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்வதற்காக என்னென்ன செய்யணும்னா, அவர்கள் அந்நிய பெண்களை பார்க்கும் பொழுது பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும். இது இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அதே போல அவர்கள் அந்நிய பெண்ணுடன் தனிமையில் இருக்கக்கூடாது. இது இஸ்லாம் சொல்லித் தரக்கூடிய விஷயம். அவர்களுடைய மனைவி அல்லாதவர்களிடத்துல வந்து ரொம்ப நெருக்கமா பேசுறது, போன்ல பல இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யாமல் இருந்தால் அது ஆண்களுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்ளும் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஆடை விஷயத்திலும் கூட ஆண்கள் சில கட்டுப்பாடு இருக்கிறது. ஆண்களை பொறுத்தளவிற்கு அவர்கள் கட்டாயமாக இடுப்பிலிருந்து அவர்களுடைய தொடை பகுதி வரை மறைக்க வேண்டும். இது கட்டாயமாக மறைக்க வேண்டிய பகுதி. அது மட்டும் போதும்னு சொல்ல, கட்டாயமாக இது மறைக்க வேண்டிய பகுதின்னு சொல்லி ஆண்களுக்கு இது சொல்கிறது. அதே நேரத்தில் பெண்களை பொறுத்தளவுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, அவர்களுக்கு ஆடை கட்டுப்பாடு இருக்க வேண்டும். ஆண்களுக்கு எப்படி ஆடை கட்டுப்பாடு இருக்கோ அதே மாதிரி பெண்களுக்கும் ஆடை கட்டுப்பாடு இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. அந்த ஆடை கட்டுப்பாட்டுக்கான அளவை தான் இஸ்லாமிய மார்க்கம் கொஞ்சம் வித்தியாசப்படுத்துது. இப்போ உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், இப்ப என்னுடைய வீட்டுல வந்து நானும் என் தங்கச்சின்னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய தங்கச்சியும் நானும் வெளியில போயிட்டு வரோம். வீட்டுக்கு வந்த உடனே ரொம்ப எனக்கு புழுக்கமா இருக்கு. நான் என்ன பண்ணுவேன், சட்டையெல்லாம் கழட்டி போட்டுட்டு பனியெல்லாம் கழட்டி போட்டு நான் உட்காருவேன். என்னுடைய சகோதரியாக இருந்தாலும் கூட என் சகோதரி அப்படி பண்ண மாட்டாங்க. அதை பண்ணுவதை யாரும் ஒத்துக்க மாட்டோம். சட்டையெல்லாம் கழட்டிட்டு போட்டு நான் உட்கார மாதிரி என் சகோதரி உட்கார முடியாது. நம்ம என்ன நினைச்சு வச்சிருக்கோம், ஆண்களை விட பெண்களுக்கு கொஞ்சம் கூடுதல் கட்டுப்பாடு இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம நம்புறோம் இல்லையா? அந்த கட்டுப்பாடை தான் இஸ்லாம் பர்தாவாக சொல்கிறது. கருப்பு நிறத்தில் தான் நீங்கள் பர்தா போட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. அதே போல குறிப்பிட்ட இதே மாதிரியான டிசைன்ல தான் நீங்கள் பர்தா போட வேண்டும் என்றும் இஸ்லாம் சொல்லவில்லை. மாறாக இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், பெண்களை பொறுத்தளவிற்கு பெண்கள் வந்து கவர்ச்சியானவர்களாக இருக்காங்க. அவங்க பார்க்கிற கவர்ச்சியாக கடவுள் படைச்சிருக்காங்க. அவர்களுடைய அழகை அவர்கள் யார் உரிமை படைத்தவர்களோ அவர்களிடம் மட்டும்தான் வெளிப்படுத்த வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுது. ஒரு பெண்ணுடைய அழகை வந்து வர்ணிப்பதற்கும் பார்ப்பதற்கும் யார் உரிமை படைத்தவன் என்று சொன்னால் அந்த பெண்ணுடைய கணவன் தான். அவர்களுக்கென்றே இருக்கக்கூடிய அந்த அழகை கணவன் மட்டும்தான் பார்க்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கு அதை காட்டக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. அதுலதான் என்ன கட்டுப்பாடை இஸ்லாம் சொல்லுதுன்னா, நீங்கள் எந்த ஆடை வேணா நீங்க அணிஞ்சுக்கோங்க, ஆனா அணியக்கூடிய ஆடையில ரெண்டு விஷயத்தை நீங்க கவனிக்க வேண்டும். ஒன்று, உங்கள் உடலை மறைக்கக்கூடிய ஒரு ஆடையாக இருக்க வேண்டும் ஒன்று. இரண்டாவது, உங்களுடைய உடல் பாகத்தை வெளிப்படுத்தாம கண்ணாடி போல இருக்கக்கூடாது, அதே போல ரொம்ப இறுக்கமானதாக இருக்கக்கூடாது. இது இல்லாமல் என்ன ஆடை போட்டாலும் பரவாயில்ல, அது வந்து இஸ்லாம் சொல்லி தரக்கூடிய ஆடை தான். எதையெல்லாம் வெளிப்படுத்தலாம் என்று சொன்னால் அவருடைய முகத்தை வெளிப்படுத்தலாம். நிறைய முஸ்லிம் பெண்கள் தெரியாம மூஞ்சிலாம் மறைச்சிருப்பாங்க, அது இஸ்லாம் சொல்லைங்க. தெரியாம அவங்க அறியாமையில மறைச்சாங்க, கொஞ்சம் ஓவரா பண்ற மாதிரி பண்ணிடுறாங்க. அப்படி மறைக்க கூடாது. அவங்களுக்கு என்று ஒரு அடையாளம் இருக்கிறது அல்லவா, அந்த அடையாளத்தை வெளிப்படுத்த வேண்டும். குர்ஆன்ல எங்களுக்கு அப்படிதான் சொல்லப்படுகிறது. தாலிக அதுனா ஐ யூரஃப்ன, இந்த மாதிரி பெண்களுக்கு ஆடை கட்டுப்பாடு இருக்கிறது. அது காரணம் என்னன்னு சொன்னா அவர்கள் யார் என்று அறியப்பட வேண்டும் என்பதற்காக. என்னை வெளிப்படுத்துற மாதிரி பெண்களும் அவர்கள் யார் என்று தெரிவதற்கு முகத்தை வெளிப்படுத்தலாம், தப்பு இல்லை. கைகளை வெளிப்படுத்தலாம், தப்பு இல்லை. கால் பாதங்களை வெளிப்படுத்தலாம், தப்பு இல்லை. இதை தவிர்த்து உடம்பை மறைக்கணும். அது கருப்பு கலர் துணி தான் போடணும்னு கிடையாது. எந்த நிறத்தில் துணி போட்டாலும் பிரச்சனை இல்லை, எந்த ஆடை அணிந்திருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதுதான் இஸ்லாம் சொல்லித் தரக்கூடிய கட்டுப்பாடை தவிர இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன நீங்க பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி மைசூர்ல என்னாச்சுன்னா நிறைய வழிப்பறி நடந்துட்டு இருந்துச்சுங்க. குறிப்பா காலையில வாக்கிங் போகக்கூடிய பெண்கள்ட்ட நிறைய செயின் ஸ்நாச்சிங் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு கமிஷனர் என்ன பண்ணாருன்னா ஒரு சட்டத்தை போடுறாரு. இந்த பெண்கள் காலையில வாக்கிங் போகும்போது என்ன பண்ணுங்கன்னா, உங்களுடைய நகைகள்லாம் மறைச்சு வச்சுக்கோங்க அப்படிங்கிறாரு. அப்ப எதுவெல்லாம் பிறருடைய கண்ணை பார்த்து குத்தி இழுக்குமோ அந்த விஷயத்தை நீங்கள் மறைத்து வைப்பதுதான் நன்மைன்னு சொல்லி சமுதாயம் ஒத்துக்குது. நகைக்கே எப்படி என்று சொன்னால் பெண்களுடைய அழகு எப்படி? இப்ப இந்த ஹைதராபாத்ல நடந்த கேஸ், இந்த உன்னாவில் நடந்த கேஸ், இந்த மாதிரியான பல கற்பழிப்புகளுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நல்ல ஆண்கள் இருந்தாலும் கூட அதுல ஒரு 4 கேடுகட்டவர்கள் இருக்கதான் செய்கிறார்கள். அப்ப அவர்களுடைய பார்வையிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அலங்காரங்களை வெளிப்படுத்தாமல் இருந்தோம் என்று சொன்னால் அது ஒரு விதத்தில் பாதுகாப்பு தரும். என்ன பண்ணாங்கன்னா, ஒரு அமெரிக்காவில ஒரு டெஸ்ட் பண்றாங்க. ஒரே பெண்மணியை ஒரு வீதியில நடக்க வைக்கிறாங்க. நீங்க இதை வந்து நீங்க கூகுள போய் தேடினா கூட கிடைக்கும் இந்த வீடியோ. ஒரு பெண்மணியை ஒரு வீதியில நடக்க வைக்கிறாங்க. முதல்ல என்ன பண்றாங்கன்னா, அந்த பெண்மணியை அரைகுறை ஆடையுடன் நீ போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. போயிட்டு வர வர எல்லாத்துடைய பார்வையும் அந்த பெண் மேலதான் இருக்கு. அடுத்து அதே பெண்ணை என்ன பண்றாங்கன்னா, முழுவதும் பர்தா போன்ற ஒரு ஆடையை போட்டுட்டு இப்ப போயிட்டு வான்னு சொல்லி அனுப்புறாங்க. போகும்பொழுது மக்கள்கிட்ட ஒரு விதமான வித்தியாசம் தெரியுது, ஒரு விதமான கண்ணியத்தை பாக்குறாங்க, ஒரு கண்ணியமா இருக்காங்கன்னு சொல்லி அவ்வளவு சீண்டெல்லாம் அவ்வளவு பண்ணல. அப்ப இதை வச்சு சொல்றாங்க, அப்ப பெண்களுக்கு ஒரு உண்மையிலே ஒரு பாதுகாப்பு தான் தருதுன்னு சொல்றாங்க. மூணாவதாக இந்த கேள்வி கேட்கறதுக்கான நோக்கம் என்னன்னா, ஏதோ பெண்களுடைய அந்த சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்கிற மாதிரி தான் நீங்க நினைக்கிறீங்க. அது நிச்சயமா கிடையாது. பருதா அணியக்கூடிய பெண்களிடத்துல நீங்க தனியா பேசி பாருங்க, அவங்க பருதா அணிந்திருப்பதை தான் பெரிய பாதுகாப்பா நினைக்கிறாங்க. நம்ம ஸ்டார்டிங்ல கேள்வி கேட்டாங்க இல்லையா, பெண்களுக்கான பாதுகாப்பை இஸ்லாம் உறுதிப்படுத்துதானே. இந்த பருதா அணிந்திருக்கக்கூடியதை ஒரு விதமான பாதுகாப்பாக அவங்க உணர்றாங்க. பருதா அணியாம இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போகும்போது ஒருத்தன் கண்ட இடத்துல பாப்பா பாப்பா நம்மளுக்கே ஒரு விதமான கூச்சம் வரும், இந்த ஆடை இழுக்கணும், இந்த மாதிரி நம்ம சரி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். பருதா அணிந்திருந்தால் என்று சொன்னால் அவளுக்கு ஒரு விதமான சுதந்திரம் கிடைச்சிருது. ஏனைய இருக்கிறவங்களை விட இவங்களோட சுதந்திரமாக செயல்படக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. பாதுகாப்பா உணர்ந்துட்டீங்கன்னா போதும் உங்களுக்கு. இப்ப நீங்க தனியா வெளியில போறீங்க, யாருமே இல்லை, அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்புக்கும் உங்கள் கணவனுடைய அரவணைப்பில் இருக்கக்கூடிய பாதுகாப்பும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? அந்த மாதிரி உங்களை அறியாத ஒரு பாதுகாப்பை இந்த பர்தா தருகிறது என்பதற்காக தான் இஸ்லாம் இந்த பர்தாவை சொல்கிறதே தவிர இந்த ஆடை இந்த மாதிரி டிசைனர் தான் இருக்கணும்னு தான் சொல்றோம். எந்த ஆடை வேணா போட்டுக்கலாம். தமிழகத்திலே பாத்தீங்கன்னா இந்த கடலோர பகுதியில் வாழக்கூடிய மக்கள்லாம் ராமநாதபுரம் கீழக்கரையெல்லாம் பாத்தீங்கன்னா பர்தா போட மாட்டாங்க நிறையா. ஆனா வெள்ளை கலர்ல ஒரு துணியை போட்டுக்குவாங்க, அது ஒரு பழக்கம் இருக்கிறது. தாராபுரம் போன்ற பகுதிகள் பாத்தீங்கன்னா அங்க பர்தாவே இல்லை. இப்போ நிறைய பேர் அந்த வெள்ளை கலர் துணியை தான் போடக்கூடிய பழக்கம் வச்சிருக்காங்க. என்ன ஆடை போட்டாலும் பரவாயில்ல, உடம்பு மறைக்கக்கூடிய ஆடையாக இருக்க வேண்டும் என்று தான் இஸ்லாம்.